ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஓடிஐ வேர்ல்ட் கப்பை நினைவுபடுத்தும் ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செமிஃபைனலிஸ்டுகள். ஆஸ்திரேலியாவுடன் செமிஃபைனலில் மோதும் இந்தியா, தென்னாப்பிரிக்காவுடன் மோதும் New Zealand. Welcome to sports eleven. இது உங்கள் sports eleven. இந்தியா பாகிஸ்தான் ஆட்டத்துக்கு பிறகு வரிசையாக மேட்சஸ் நடந்தது. இதில் அப்படியே வேகமாக பார்த்தோம்னு சொன்னால், ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் மழையால் தடைபட, இங்கிலாந்து ஆப்கானிஸ்தான் இடையிலான ஆட்டத்தில் ஆப்கானிஸ்தான் ஒரு த்ரில்லிங்கான வெற்றியை பெற, அது மூலமாக இங்கிலாந்து நாக் அவுட் ஆனாங்க. அதை தொடர்ந்து அப்படியே இந்த பக்கம் வந்தால் பாகிஸ்தான் பங்களாதேஷ் ஆட்டம் மழையால் தடைபட ரெண்டு பேரும் அப்படியே பெட்டி படுக்கையில பேக் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பினாங்க. அடுத்தது மீதம் இருக்கிற ஒரே ஆட்டம் இந்தியா நியூசிலாந்து ஆட்டம். அப்படியே அந்த பக்கம் போனோம் அப்படின்னு சொன்னால், ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியா ஆட்டத்தில் ஆப்கானிஸ்தான் இரநூத்தி எழுபத்தி மூணுன்னு ஒரு டார்கெட்டை அடிச்சு வைக்க, அதை சேஸ் பண்ண தொடங்கின ஆஸ்திரேலியா வெறும் பன்னிரெண்டு ஓவர்கள்லேயே நூற்றி ஒன்பது ரன்களை அடிச்சிருந்த சூழலில் மழை குறுக்கிட்டதுனால அந்த மேட்ச் ஒன்றும் ரிசல்ட். ஸோ ஈக்குவேஷன் ரொம்ப ஈஸி. ஆஸ்திரேலியா நாலு புள்ளிகளோட செமிஃபைனலுக்கு தகுதி ஆயிட்டாங்க. ஆப்கான் மூணு புள்ளி மட்டுமே எடுத்ததுனால சவுத் ஆப்பிரிக்காவோட நெட் ரேட் ரன் ரேட்டில் கீழே இருந்ததுடைய விளைவா அவங்க டோர்னமெண்ட் விட்டு நாக் அவுட் ஆயிட்டாங்க. அடுத்து சவுத் ஆப்பிரிக்கா இங்கிலாந்து மோதின ஆட்டத்தில் மீண்டும் ஒரு முறை இங்கிலாந்து நூற்றி எழுபத்தொம்போது ரனுக்கு ஆல் அவுட் ஆக, அதை அட்டகாசமாக சேஸ் பண்ணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க சவுத் ஆப்பிரிக்கன் டீம். அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னு சொன்னா, இந்தியா நியூசிலாந்து ஆட்டம் இன்னைக்கு நடந்துச்சு. டாஸ் ஜெயிச்ச நியூசிலாந்து கேப்டன் சாண்ட்னர் பந்து வீச்சை தேர்வு செய்ய, இந்தியாவுக்கு புது பந்தில் அட்டகாசமாக போட்டு நெருக்கடி கொடுத்தாங்க நியூசிலாந்து பவுலர்கள். மேட் ஹென்ரி அட்டகாசமாக பந்து போட்டு சுப்மன் கில்ல ரெண்டு ரன்னுக்கும் விராட் கோலியை பதினோரு ரன்னுக்கும் கிளப்பி விட, இன்னொரு நியூ பால் பவுலரான ஜேமிசன் பதினஞ்சு ரன்லேயே ரோஹித் சர்மாவை கிளப்பி விட்டு முப்பதுக்கு மூணு அப்படின்னு சொல்லி இந்தியாவை தவிக்க விட்டாங்க. அதை தொடர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை கட்டமைக்கிறதுக்கான பொறுப்பு ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் அக்சர் பட்டேல் ஜோடி தோளில் விழுந்துச்சு. அதை ரொம்பவே சிறப்பாக செஞ்சாங்க இந்த ஜோடி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாலா விக்கெட்டுக்கு தொண்ணூத்தெட்டு ரன்களை ஜோடி சேர்க்க, நாற்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்திருந்த அக்சர் பட்டேல் ரச்சின் ரவீந்திராவுடைய பந்து வீச்சை அடிச்சு வெளுக்க முயற்சி பண்ணி தன்னுடைய விக்கெட்டை கொடுத்தார். அதை தொடர்ந்து ஒரு பக்கம் சிறப்பாக விளையாடின ஸ்ரேயஸ் ஐயர் தன்னுடைய ஆஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ண, கே எல் ராகுல் கூட இன்னும் ஒரு நாற்பத்தி நாலு ரன் ஸ்டாண்டு. அந்த சூழல்ல வில்லியம் ஓரூர்க் போட்ட ஒரு ஷார்ட் பாலை அடிச்சு வெளுக்க முயற்சி பண்ண ஸ்ரேயஸ் ஐயர் எழுபத்தொன்பது ரன்ல தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். அதை தொடர்ந்து ராகுல் இருபத்தி மூணு ரன்னுக்கும் ஜடேஜா பதினாறு ரன்னுக்கும் அவுட் ஆக, இன்னொரு பக்கம் அடிச்சு விளையாடுற வேலையை செஞ்ச ஹர்திக் பாண்டியா ரன்னபால் வேகத்தில் நாற்பத்தஞ்சு ரன்களை எடுக்க, மற்ற வீரர்கள் கொண்டு கூட்டி ஒற்றை இலக்கத்தில் இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் ரன்களை சேர்க்க, ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி நாற்பத்தொன்பது ரன்களை எடுத்துச்சு இந்தியன் டீம். நியூசிலாந்து தரப்புல எல்லாரும் கலந்துகிட்ட விக்கெட் எடுத்துட்டு போக இருநூத்தம்பது அப்படின்ற டார்கெட் நியூசிலாந்து முன்னாடி. இந்தியா பந்தை கையில எடுத்தோடனே ஹர்திக் பாண்டியா கைவரிசையை காட்டினாரு. கான்வேயோட இடத்துல ஓப்பனிங் பேட்டரா உள்ள வந்திருந்த ரவீந்திரா வெறும் ஒரு ரன்னுக்கு தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக, அதை தொடர்ந்து இன்னொரு முனையில சிறப்பாக விளையாட ஆரம்பிச்சாரு வில்லியங். கூட பக்கபலமா நின்னாரு வில்லியம்சன். இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஸ்டாண்டை போடுவாங்கன்னு எதிர்பார்த்த சூழல்ல பந்து வீச்சுக்குள்ள வருண் சக்கரவர்த்தி வர, அவரு வில்லியங்க இருபத்தி மூணு ரன்ல ஸ்டெம்பை காலி பண்ணி கிளப்பி விட்டார். பின்னாடி டேரல் மிச்சலுக்கு அதே ஓவரில் கே எல் ராகுல் ஒரு ஈஸியான கேட்சை விட, அதை தொடர்ந்து தட்டு தடுமாறி ஆடின டேரில் மிட்செல் பதினேழு ரன் எடுத்த நிலையில குல்தீப் யாதவ் பால்ல எல்பிடபிள்யூ ஆனார். பின்னாடி வந்த லேதம் ஜடேஜா பால்ல பதினாலு ரனுக்கு விக்கெட்டை கொடுத்துட்டு போக ப்ரெஷர் கிளென் பிலிப்ஸ் மேல விழுந்துச்சு. வந்த வேகத்துக்கு ஒரு சிக்ஸ் அடிச்சு பன்னிரெண்டு ரன் எடுத்த நிலையில வருண் சக்கர சக்கரவர்த்தி பால்ல எல்பிடபிள்யூ ஆனாரு கிளென் பிலிப்ஸ். அதை தொடர்ந்து வந்த வீரர்கள் பெருசா ரன்களை அடிக்க முயற்சி பண்ணணும் அப்படின்ற நிலைமையில ரெண்டு ரன்ல மைக்கேல் பிரேஸ்வலும் சக்கரவர்த்தியோடைய அடுத்த விக்கெட்டா மாறினாரு. ஒரு பக்கம் விக்கெட்டுகள் விழுந்துகிட்டே இருக்க, இன்னொரு பக்கம் ரன் சேர்க்கிற வரைய சீரான இடைவெளியில செஞ்ச கேன் வில்லியம்சன் நூற்றி இருபது பந்துகள்ல ஏழு பவுண்டரிகளோட எண்பத்தொரு ரன்கள் எடுத்திருந்த நிலையில அக்ஷர் பட்டேலோட பந்து வீச்சை இறங்கி அடிக்க முயற்சி பண்ணி ஸ்டம்பிங் ஆகி வெளியேறினார். அதை தொடர்ந்து வந்த கேப்டன் சாண்ட்னர் அதிரடியா இருபத்தெட்டு ரன்களை எடுத்து சக்கரவர்த்தியுடைய நாலாவது விக்கெட்டா மாற, அதே ஓவர்ல ரெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்த மேட் ஹென்ரி தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போய் ஸோ சக்கரவர்த்திக்கு அஞ்சு விக்கெட்டுகள் விழுந்துச்சு. அதை தொடர்ந்து ஒரே ஒரு சிக்ஸரை மட்டும் வான வேடிக்கையாக காட்டினாரு ஜேமிசன். அதே ஓவர்ல வில்லியம் ஓரூர்க்குடைய ஸ்டம்பை பதம் பார்த்து முடிச்சு ஆட்டத்தை இந்தியா வசமா முடிச்சு விட்டாரு குல்தீப் யாதவ். கடைசியில நாற்பத்தஞ்சு புள்ளி மூணு ஓவர்கள் ஆடின நியூசிலாந்து அணி இருநூத்தி அஞ்சு ரனுக்கு ஆல் அவுட் ஆக எளிமையா நாற்பத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்துல இந்திய அணி வெற்றி பெற்றாங்க. இதுல சிறப்பான விஷயம் என்னன்னா, விழுந்த பத்து விக்கெட்டுகள்ல ஒன்பது விக்கெட்டுகள் ஸ்பின்னர்களுக்கு விழுந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் ஆட்டம் துபாயில நடந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் சேப்பாக்கில் நடக்கிற ஆட்டம் போலவே ஸ்பின்னுடைய டாமினேஷன் தூக்கலாவே இருந்துச்சு. அதுலயும் இந்தியாவுடைய ஸ்பின்னர்கள் வெரைட்டிக்கு நியூசிலாண்டோடைய பேட்ஸ்மேன்கள் கிட்ட இருந்து ப்ராப்பரான ஆன்சர் இல்லை அப்படின்றது ரொம்பவே தெளிவாகவே தெரிஞ்சுச்சு. இந்த நிலையில இந்திய அணியுடைய இந்த வெற்றி இந்திய அணி ஆஸ்திரேலியா கூட விளையாடுற ஒரு சூழலை உருவாக்கியிருக்கு. அதே போல ரெண்டாவது இடத்த டி குரூப் ஏல பிடிச்சிருக்கிற நியூசிலாந்து குரூப் பியில டாப்பரா இருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்கா அணி எதிர்கொள்ள இருக்குது. இது அப்படியே பார்த்தோம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல செமிஃபைனல் சார்ட்டு அப்படியே தான் இருந்துச்சு. India versus Australia, South Africa versus New Zealand. ரிசல்ட்டும் அதே மாதிரி இருக்குமா இல்லை வேற மாதிரி மாறுமா அப்படின்றத நாம பொறுத்து தான் பார்க்கணும். இப்போ நீங்க சொல்லுங்க, India versus Australia, South Africa versus New Zealand, உங்களுடைய ஃபைனலிஸ்டுகள் யாரு? இந்திய அணியுடைய ஸ்பின் டிபார்ட்மெண்ட் மீண்டும் ஒரு முறை அட்டகாசமாக ஆட்டத்தை காப்பாற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களுடைய பதில் என்ன? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports eleven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். நீங்களும் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து sports eleven குடும்பத்தோட இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.